கணவனுக்கும் மனைவிக்கும் வாழ்க்கையில் ஒளிவு மறைவு இருக்கலாமா? அக்கா அக்கா வாசலில் இருந்து வந்த குரல் கேட்டு எட்டி பார்த்தாள் காயத்ரி. அட, நம்ம பக்கத்து வீட்டு அமுதா. அருகில் சென்று என்ன அமுதா என்றாள். எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிட்டாரு, ஒரு காப்பி போட்டு கொடுக்கலாம்னா எல்லாம் இருக்கு, சீனி இல்லை அதான் அப்படின்னு இழுத்தாள் அமுதா. ஒரு சிறிய டம்ளரை நீட்டினாள். அதனால் என்ன, எதுவா இருந்தாலும் என்ன கேட்க வேண்டியது தானே என்று கூறியவாறே அவள் கொண்டு வந்த டம்ளர் நிறைய சீனியை கொண்டு வந்து கொடுத்தாள் காயத்ரி. பார்வையாலேயே நன்றி தெரிவித்து வீட்டை நோக்கி ஓடினாள் அமுதா. அமுதாவின் கணவன் செல்வராஜ் ஒரு ஹோட்டலில் மேனேஜராக வேலை பார்க்கிறான். சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை என்றாலும் சம்பளம் குறைவுதான். காயத்ரியின் கணவன் கணேசன் RTO ஆபீஸில் பியூனாக தான் வேலை பார்க்கிறான். ஆனால் வருமானத்திற்கு குறைவே கிடையாது. 1ஆம் தேதி கிரெடிட் ஆகும் சம்பளத்தை எடுக்காமலேயே எந்த குறையும் இல்லாமல் குடும்பத்தை நடத்தி விடுவான். செல்வராஜாவும் கணேசனும் நண்பர்கள்தான். காப்பிக்கு சீனி கூட வாங்கி கொடுக்க மாட்டானா என்ன, அப்படி குடும்பம் நடத்துகிறான் என்று சலித்து கொண்டான் மனைவி காயத்ரியிடம் கணேசன். அப்படி இல்லைங்க, நம்ம வீட்டிலேயே நேற்று தக்காளி தீந்து போச்சு, அமுதாட்டத்தான் 2 கேட்டு வாங்குறேன், இதுல போய் கணக்கா பார்க்க முடியுமா? அவகிட்ட உள்ள ஒரு நல்ல பழக்கமே 10 நாள் ஆனாலும் வாங்குனது மறக்காம கரெக்டா திருப்பி கொடுத்துடுவா என்றாள். எப்படியோ போங்க என்று ஆபீஸுக்கு புறப்பட்டான் கணேசன். அமுதாவுக்கு ஒரு வாரமாக ஒரே கவலை. அமுதாவோடு பிறந்தவர்கள் 3 பேர். 3 பேருமே சகோதரிகள்தான். அதில் சின்ன தங்கச்சி புது வீடு கட்டி குடி போறா. அவ கணவன் கல்யாணம் ஆனவுடன் வெளிநாட்டுக்கு போனவன்தான். 4 வருடமாகியும் ஊருக்கு வரவில்லை. பணம் மட்டும் அனுப்புவான். அந்த பணத்தில் கட்டிய வீட்டுக்கு தான் கிரகப்பிரவேசம். தன் கணவன் சம்பாதிக்கிறான் என்ற அகம்பாவம் உண்டு சின்னவளுக்கு. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அக்கா என்றும் பாராமல் மற்றவர்களிடம் மட்டம் தட்டுவாள். அவள் நடத்தும் விசேஷத்திற்கு ஓரளவாவது திருப்தியாக செய்ய வேண்டும். அமுதாவின் 2 அக்காக்களும் ஏதோ செய்து விடுவார்கள். குடும்பம் நடத்தவே கஷ்டப்படும் கணவனிடம் என்னதான் எதிர்பார்க்க முடியும்? அந்த கவலைதான் அமுதாவுக்கு. என்னங்க, நம்ம கவி வீடு கட்டி குடி போறாளே, நாம என்ன செய்யலாம்? அவ வேற பத்திரிக்கையோட 1000 ரூபாய் பணத்தை வேற வச்சு கொடுத்துட்டு போயிருக்கா. எவ்வளவு எதிர்பார்த்து இப்படி செஞ்சிருக்கான்னே தெரியலையே. அந்த 1000த்தையும் அடுத்த நாளே கேஸ்காரன் வாங்கிட்டு போயிட்டான். நம்ம நிலைமை இப்படி இருக்கு, என்ன செய்ய போறோமோ தெரியல என்றாள் அமுதா.
அமுதா, உன் அக்கா தங்கச்சி பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத. நம்மால என்னத்தை செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும். போன வருஷம் முதலாளியிடம் வாங்கிய கடனையே நம்மளால இன்னும் கொடுக்கவே முடியல. இதுல ஒரே ஒரு பொண்ணு நல்லா படிக்கணும்னு நகைய வச்சு லட்ச ரூபாய் கட்டி அகிலாவை நாமக்கல்லுல படிக்க வச்சுட்டு இருக்கோம். நமக்கு பணம் காசு வரட்டும், உன் ஆசை தீர அவங்களுக்கு செஞ்சு அழகு பார்க்கலாம். இப்போதைக்கு அவ வச்ச 1000தோட இன்னொரு 1000 போட்டு பணமா வச்சிருவோம். போற வர செலவுக்கு வர இருக்கு என்று பேசி முடித்தான் செல்வராஜா. அவமானப்படாமல் போய் வந்து விட வேண்டும், அதுதான் அமுதாவோட இப்போதைய கவலை. போன முறை ஒரு கல்யாணத்திற்கு போன போதே இந்த ஒரு பட்டு புடவை விட்டா வேறு ஒண்ணுமே உன்கிட்ட இல்லையா என்று 4 பேருக்கு முன்பு கேட்டாள் சின்னவள் கவி. அது மட்டும் இல்லாமல் மாமாவால் முடியாவிட்டால் சொல்லு, நான் வாங்கித் தரேன் என்று கேவலப்படுத்தினாள். இப்போதும் இதே புடவைதான் கட்டிக்கிட்டு போகணும், என்ன சொல்லுவாளோ என்று கலங்கினாள். வெள்ளிக்கிழமை கிரக பிரவேசத்திற்கு காயத்ரியிடம் ஒரு செயின் இரவலா வாங்கி போட்டுக்கிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். அவகிட்ட நிறைய செயின் இருக்கு, நான் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டா. நான் தான் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே திரும்பி கொடுக்க தானே போகிறோம் என்றாள் அமுதா கணவனிடம். இதையெல்லாம் இரவல் கேட்காதே, நான் வேணும்னா ஒரு 5 பவுன் மதிப்புக்கு ஒரு கவரிங் செயின் வாங்கித்தாரேன், நம்ம நகையை மீக்கிற வரைக்கும் அதை போட்டுக்கோ என்று சொன்னான் செல்வராஜா. ஆனால் அதை அவள் கேட்பதாகவே இல்லை. காயத்ரி அக்கா, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். என் தங்கச்சி வரும் வெள்ளிக்கிழமை கூடி போறா. உங்ககிட்ட உள்ளதுல ஒரு தங்கச்செயினை எனக்கு கொடுங்க. பகட்டா போகணும்னு எனக்கு ஆசை இல்லை. என் வீட்டுக்காரருக்கு சபையில எந்த குறையும் வந்துடக்கூடாது. மாலை வீட்டுக்கு வந்த உடனே கொடுத்துடுறேன் என்றாள் அமுதா காயத்ரியிடம். அமுதா கேட்டு காயத்ரி இல்லை என்று இதுவரை சொன்னது இல்லை. அமுதாவின் செயின் கேட்டதை தன் கணவனிடம் சொன்னாள் காயத்ரி. புளி மாங்காய் இரவல் கேட்பாள், இப்போது நகை இரவல் கேட்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டாளா என்று சொன்ன கணேசன், நான் இது பற்றி செல்வராஜாவோட பேசிக்கொள்கிறேன் என்றான். பாவங்க, நம்ம வீட்டு பீரோவில் உள்ள நகை ஒரு நாள் அவ கழுத்துல கிடக்க போகுது, அதுல பிரச்சனை செய்யாதீங்க என்றாள் காயத்ரி. அடுத்த நாள் யதார்த்தமாக செல்வராஜாவை சந்தித்தான் கணேசன். என்ன சார், உங்க சம்சாரம் 5 பவுன் நெக்லஸ் ஒன்னு இரவல் கேட்டாங்களே, கொடுக்கலாமா என்று கேட்டான். கேட்காதன்னு பல முறை சொல்லிட்டேன், திரும்பவும் கேட்டாளா? சார், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
நான் ஒரு கவரிங் நெக்லஸ் வாங்கி தரேன். அது 5 பவுன் ஒரிஜினல் நெக்லஸ்ன்னு அவள் இரவல் கேட்கும்போது உங்க ஒய்ஃப் மூலம் நீங்க கொடுத்துடுங்க. நான் ஒரு நாடகத்தை நடத்த போறேன். அதுக்கு பிறகு ஜென்மத்திற்கும் இரவல் கேட்க மாட்டான் என்றாள் செல்வராஜா. வெள்ளிக்கிழமை நகையை இரவல் கேட்க கூடாதல்லவா? அதனால வியாழக்கிழமையே காயத்ரியிடம் 5 பவுன் செயினை வாங்கி அமுதா வைத்து கொண்டாள். காயத்ரியும் அமுதா கணவன் கொடுத்த கவரிங் நகையை ஒரு நகை பெட்டியில் வைத்து கொடுத்து விட்டாள். அமுதாவும் செல்வராஜாவும் பஸ் பிடித்து வெள்ளிக்கிழமை பதிலாக வியாழக்கிழமையே இரவே மயிலாடுதுறைக்கு சென்றார்கள். கிரக பிரவேசத்தில் கலந்து கொண்டார்கள். அமுதா பயந்தது போல எதுவுமே நடக்கவில்லை. 3 அக்காக்களையும் மதிப்பு மரியாதையுடன் நடத்தி அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் கவிதா. அவர்களுக்கு உள்ள பெருங்குறை என்னவென்றால், வீட்டை கட்டுவதற்கு பணம் அனுப்பிய அவள் கணவன் வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு வர கம்பெனி அனுமதி கொடுக்கவில்லை. அதனால் அவன் வராமலேயே கிரகப்பிரவேசம் முடிந்துவிட்டது. மதிய சாப்பாடு முடிந்து அமுதாவும் செல்வராஜாவும் பஸ் ஏறி புறப்பட்டார்கள். அதற்கு முன்னதாகவே அந்த செயினை கழற்றி நகைப்பெட்டியில் வைத்து அந்த பெட்டியை தான் கொண்டு வந்த பையில் வைத்து கொண்டாள் அமுதா. இரவு முழுவதும் கண் விழித்து ஹோமங்களில் கலந்து கொண்டதால் பஸ்ஸில் அருகில் கணவன் இருக்கும் தைரியத்தில் தன்னை அறியாமல் கண் மூடி விட்டாள் அமுதா. அந்த நேரம் நகைப்பெட்டியில் இருந்த கவரிங் நகையை அமுதாவுக்கு தெரியாமல் எடுத்து அதை பத்திரப்படுத்தி கொண்டான் செல்வராஜா. வீட்டுக்கு வந்து குளித்துவிட்டு சாவகாசமாக பையை எடுத்து நகைப்பெட்டியை பார்த்த அமுதாவுக்கு அதிர்ச்சி. நகைப்பெட்டியில் நகையை காணவில்லை. பையில் தானே வைத்தோம், அது எப்படி மாயமானது? வெறும் பெட்டியை வைத்து விட்டோமா, இல்லை பஸ்ஸில் காணாமல் போய்விட்டதா? நினைக்கும் போதே உடலெல்லாம் படபடப்பானது. இரவல் வாங்கக்கூடாது என்று அந்த மனுஷன் சொன்னாரே, மீறி வாங்கினோமே. இன்றைக்கு விலை 5 பவுன் கிட்டத்தட்ட 2 லட்சம் இருக்குமே. காயத்ரிக்கு என்ன சொல்லுவேன் என்று நடுநடுங்கியது. கவிக்கு போன் போட்டு நெக்லஸ் ஒன்று இருந்ததா என்று விசாரித்தாள்.
அவள் நெக்லஸ் போட்டுட்டு வந்ததையே தான் கவனிக்கவில்லை என்று கவிதா கூறிவிட்டாள். எங்கும் இருப்பது போல தெரியவில்லை. கணவனுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் என்று நினைக்கவே பயமாக இருந்தது. அமுதாவின் தவிப்பை ஒன்றும் தெரியாதது போல ரசித்துக் கொண்டிருந்தான் செல்வராஜா. 10,000 ரூபாய் கடனே பெரிய தொகையாக நினைக்கும் கணவனிடம் இதை எப்படி சொல்லுவது? ஊர் போன கதையை கேட்க வந்த காயத்ரியை பார்த்ததும் நகையை கேட்க வந்துவிட்டாளோ என பகீரென்று ஆனது அமுதாவுக்கு. கவரிங் நகையை அவள் கணவன் மறைத்து வைத்த விஷயம் அவளுக்கு தெரியாது. பேய் அறைந்தது போல இருக்கும் அமுதாவின் முகத்தை பார்த்து காயத்ரிக்கும் ஆச்சரியமாகவே இருந்தது. நகை விஷயத்தை மாலையில் சொல்லிக் கொள்ளலாம் என ஹோட்டல் வேலைக்கு சென்று விட்டான் செல்வராஜா. கடன் மேல் கடன் வாங்கி வைத்திருக்கும் கணவனை காப்பாற்ற வேண்டுமென்றால் உயிரை போக்கிக் கொள்வதுதான் சிறந்த வழி என முடிவு செய்தாள் அமுதா. சாகப் போகிறோம் என நினைக்கும் போதே அழுகை அழுகையாக வந்தது. தனது மகள் அகிலாவை விட்டு போவதை நினைத்த போது அழுகை மிகவும் அதிகமாக ஆரம்பித்தது. நாம செத்துட்டா நிச்சயம் நகையை கேட்டு காயத்ரி வற்புறுத்த மாட்டாள். உயிரோடு இருந்தால் சாகும் வரை அவர் வருமானத்தில் கடனை தீர்க்க முடியாது. சின்ன விஷயத்தில் தப்பு செஞ்சு யாருக்கும் பயப்படாமல் போகிறேனே என்று நினைக்க நினைக்க வேதனை அதிகமாக கொண்டே போனது. கடிதம் எழுதி வைத்துவிட்டு சாகலாம் என்று முதலில் நினைத்தாள். கடிதம் கிடைக்காவிட்டால் போலீசார் தேவையில்லாமல் தனது கணவனை துன்புறுத்துவார்கள் என நினைத்தாள். அதனால் ஒரு சாட்சியாக இருக்கட்டும் என செல்லை எடுத்து செல்வராஜாவுக்கே ஒரு மெசேஜ் அடித்தாள். என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் பேச்சை கேட்காமல் இரவல் வாங்கிய தங்கச் செயின் காணாமல் போனதால் தற்கொலை செய்து கொள்கிறேன். அகிலாவை நல்ல இடத்தில் கட்டி கொடுங்க. நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க. அடுத்த ஜென்மத்துல உங்க மனைவியா பிறக்கணும், கடன் இல்லாமல் வாழணும் என்ற செய்தியை அனுப்பிவிட்டு ஒரு புடவையை எடுத்து ஸ்டூலை போட்டு ஃபேனில் மாட்டிக்கொண்டாள். உடம்பு முழுவதுமே நடுங்கியது. தூக்கிட போகும் புடவையை பார்த்து கொண்டே நின்றாள். அப்போது அம்மா அம்மா என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அகிலாவா என்ற குழப்பத்துடன் கதவை திறந்தாள். அகிலாதான். வந்த வேகத்துடன் ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டவள் அம்மா அழுத முகத்தை பார்த்ததும் அதிர்ச்சியானாள். ஸ்டூலையும் ஃபேனில் புடவையும் பார்த்தவுடன் என்னம்மா இது என்றாள். பதில் பேச முடியாதது போல் வெடித்து அழுதாள் அமுதா. திக்கி திணறி தற்கொலை செய்ய முடிவு செய்ததை சொன்னதும் ஆவேசமாக அம்மாவின் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தாள் அகிலா. என்னை விட்டு விட்டு செல்ல எப்படித்தான் உனக்கு மனசு வந்ததோ? நான் மட்டும் வராமல் இருந்திருந்தா என் நிலையை எண்ணி பார்த்தியா? எனக்கு மட்டும் 7 நாள் லீவ் விட்டதால் இங்கு வந்தேன். உன் சாவை தடுக்கத்தான் கடவுள் என்ன அனுப்பி வச்சிருக்காருன்னு கூறி அழுதாள். மெசேஜை பார்த்து செல்வராஜா ஹோட்டலில் சொல்லிவிட்டு புயல் போல கதறியபடியே வீட்டுக்கு வந்தார். ஐயோ, நாடகம் நடத்துகிறேன் என்று எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் செய்துவிட்டேன். கடவுளே, எதுவும் நடக்கக்கூடாது என கடவுளை வேண்டிக் கொண்டே வந்தார். வீட்டுக்கு வந்தவுடன் அழுத கோலத்தில் உள்ள மனைவியை பார்த்த பின்புதான் நிம்மதி வந்தது. 5 பவுன் அல்ல, அது கவரிங் நகை என்று தெரிந்த பிறகு எல்லாருக்குமே நிம்மதி வந்தது. இவ்வளவு பரபரப்பை பார்த்தவுடன் பக்கத்து தெரு ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் வீட்டுக்கு வந்தார். எல்லா கதைகளையும் கேட்டு தெரிந்து கொண்டார். அம்மா, கணவனையும் மனைவியையும் ஏன் ஈருடல் ஓர் உயிர் என்கிறோம்? சிவன் ஏன் தன் உடலில் சரிபாதியை பார்வதிக்கு கொடுத்தார்? கணவனுக்கும் மனைவிக்கும் வாழ்க்கையில் ஒளிவு மறைவு இருக்கலாமா? கணவனுக்கு தெரியாமல் மனைவி சீட்டு போடுவதும் மனைவிக்கு தெரியாமல் கணவன் காசு கட்டி வைப்பதும் நல்லதா? கல்யாணம் பண்ணும்போது வடமொழியில் ஸ்லோகம் சொல்வதால் உங்களுக்கு புரியவில்லை. சுகத்திலும் துன்பத்திலும் சேர்ந்து இருப்பதுதான் வாழ்க்கை. கணவன் ஒரு நாட்டில் மனைவி ஒரு நாட்டில் வாழ்ந்து 100 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி என்ன பயன்? இரவு வரும்போது பகல் வரும், மேடு வரும்போது பள்ளம் வரும், நிழல் வரும்போது வெயில் வரதான் செய்யும். கஷ்டம் வந்தால்தான் அதை தாண்டும் சக்தியை கடவுள் கொடுப்பார். இனியாவது விட்டு கொடுத்து கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் மகிழ்வோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்லி விடை பெற்றார். பண கஷ்டத்தால் மேனேஜர் மனைவி தற்கொலைக்கு முயன்றார் என்று கேள்விப்பட்ட ஹோட்டல் முதலாளி எனக்கு தர வேண்டிய கடன் எதையும் தர வேண்டாம் என பெரிய மனதுடன் கூறிவிட்டார். மூவரும் மகிழ்வுடன் புதிய வாழ்வை தொடங்கினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.